வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு போயிருக்கிற தென் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டு போயிருக்கிற மக்களை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்துக்கிட்டு திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ம மக்களை வந்து அவங்க வந்து அவங்க படுற கஷ்டத்தில் நம்ம வந்து அவங்களுக்கு சின்ன உதவிகள் செய்கிறது தான் இன்றைக்கி நம்ம நம்ம ஊர் பகுதிகளிலேருந்து சின்ன படகுகள்லையும் சரி, அதோட அதே மாதிரியா லாரிகளில் வந்து கொஞ்சம் பெரிய படகுகளை ஏற்றிக்கிட்டு நம்ம ஊர் மீனவர்கள் எல்லாருமே அந்த பகுதி மீனவர்களை சந்திக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. அரசு வந்து இரவோட இரவாக வந்து ஒரு அஞ்சாறு லாரிகளை வந்து நம்ம ஊர் பகுதியை கொண்டு வந்துருந்தாங்க. அந்த அரசு சார்பில் அந்த லாரிகளில் நம்ம ஊரை சேர்ந்த படகுகளை ஏற்றிக்கிட்டு, அதோட குறிப்பாக வந்து நம்ம ஊரில் மீ உள்ள மீனவர்கள் மீனவர்கள் எல்லாருமே வந்து அந்த அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு வந்துக்கிட்டு உதவி உதவி செய்கிறதுக்காக அந்த படகுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. அப்படி அந்த மக்கள்களை சந்தித்து அந்த மக்கள்கள் என்னென்ன அந்த மக்கள்களுக்கு என்னென்ன உதவி செஞ்சோம், அதோட வந்து அவங்க ஒவ்வொரு இடத்துல இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருள், மறுபடியும் வந்து ஒரு இடத்துல இருந்து நகலவே முடியாமல் இந்த மக்களை இன்னொரு இடத்துக்கு எப்படி எப்படி கூட்டு போனோம் அப்படின்னு சொல்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்னா, அந்த மக்கள்கள் படுற கஷ்டத்தை நம்ம பார்க்கும்போது ரொம்பவே வந்து நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒவ்வொரு இடத்துலையுமே வந்துக்கிட்டு மக்கள் அந்தளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மழை வெள்ளத்தினுடைய ஒவ்வொரு இடங்கள்லையும் பாருங்களேன், எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சு போய் இருக்காங்கன்னு சொல்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து முதல் முதல்ல போய் இருந்த ஒரு பகுதி. இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஓரளவு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை செஞ்ச பின்னாடி இன்னொரு பகுதிக்கு போனால் அது எப்படி போகிறோன்னு சொல்கிறதே பாருங்கள். ரொம்பவே சிரமப்பட்டு நம்ம மீனவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப, அதாவது ஒரு அனுபவம் உள்ள மீனவர்களால் மட்டும்தான் அந்த பகுதிக்கெலாம் போகவே முடிஞ்சுச்சு.
ஏடி
ஸ்லோவாங்க ஸ்லோவாங்க. ஸ்லோ பண்ணா ஒரு வாட்டி தூக்கிட்டு போயிருந்துடா. தூக்கிடுறா.
வேற என்னமா இருக்கு?
இருக்கு. ஏ ஒண்ணு சும்மா இருங்க. அது வந்த இடம் தான், சும்மா இருங்க. நீங்க வந்த இடம் தான், வந்த இடம் தான், வந்த இடம் தான் அது. ஆமா ஆமா. ஆ சரித்துட்டா. ஆ வாழைத்தார் வருது. இது வழியா வந்து போட்டு எங்கிட்டு இங்கிட்டு லோக்கல் நல்லாம மேல ஏறிட்டா போட்டு. பாப்பை பத்தி பேசிக்கிறதா பாப்பு. அடே இனிதான் நீங்க இறங்கணும். இனிதான் பொறு பொறு பொறு. ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க, நீ ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க. இறங்கிக்கலாம் நீ இப்ப.
அதே கட்டுறாங்க.
அந்த பகுதி மக்கள் எல்லாரையும் பார்த்ததுக்கப்புறம் அந்த பகுதியில் வந்து இன்னுமே வந்து உள்ளக்க நிறையா மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு போயிருக்காங்க, அவங்களையும் போய் பாருங்கன்னு சொன்னாங்க. அந்த மக்களை தேடி போகும்போது தான் இது வந்து இப்போ நடந்து போகிறது வந்து ஒரு ரோடு தான். அந்த ரோட்டு மேலே எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு பாருங்கள். ரோட்டுக்கு பக்கத்தில் இருந்த அந்த வாழை மரத்துக்குள்ளே எல்லா இடத்துலையுமே எந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக கிடக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நம்ம நடந்து போகும்போது முன்ன வந்து பள்ளம் இருக்கா என்ன இருக்குன்னு சொல்கிறதே வந்து சரியான அளவில் தெரியாது. இதில் வந்து தண்ணீர் வந்து சில இடங்களில் வேகமாகவும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, சில இடங்களில் மெதுவாகவும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, ரொம்ப சில இடங்களில் ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி தான் ஒவ்வொரு இடங்கள்லையும் போய்கிட்டு இருக்கும்போது நம்ம போய்கிட்டு இருக்க இடத்துல இடையில வந்து ஒரு இடத்துல ஒரு கார் வந்து சுத்தமாக மூழ்கி போய் இது காரா இல்லை பைக்கான்னு சொல்லி தெரியாத அளவுக்கு ஒரு இடத்துல இருந்துச்சு. அதையுமே நம்ம நம்ம நடந்து போகும்போது பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்கிறத பாருங்கள்.
பாருங்க, உள்ள போய் ஒரு ஆள் பாருங்க.
உண்மையாவே பாருங்க, ஒரு ஆள் இருக்கா பாருங்க.
போ, நீங்க தான் போகணும்.
இல்ல இறங்க இறங்க.
பள்ளமா இல்லம்மா, பள்ளம் கிடந்தா இப்ப மரத்தை வச்சு
யார்தான் இருக்கு?
பள்ளம்
இல்ல மேல இது இருக்கு பாருங்க.
வைப்பர் இருக்கா இல்லையா? ஆமா,
ஆமா ஆமா, ஒரு கயிறு இருந்தா புடிச்சு கட்டி இழுத்துலாம்ல.
இப்ப கயிறு கொண்டு வராம வந்தா சத்திரா.
இப்ப வந்து இப்ப இறங்குறது இப்படி இறங்க கூடாது, அங்க வச்சு இறங்கணும். அங்க வச்சு இறங்கிதான் அப்படியே போகணும். அப்படி மிதந்த மேய்க்க
சரி, வாழை மட்டையில மீட்டு வந்து
ஏ இந்த பாருங்க, இதுல மேடு இந்த அதுல அது இங்கிட்டு கார்ல உள்ள இங்கிட்டு உள்ளது இருக்காருங்க.
அதெல்லாம் இருக்கு, ரைட்டு. இந்த இருக்கு கார்ல இருந்தது.
லேசா நீஞ்சி விட்டு இறங்கு.
இது வெள்ளம் பாதிக்கப்பட்டதில் ஒரு சில பகுதிகள் தான். ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த மாதிரிக்கா நிறையா இடங்களில் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு போயிருக்காங்க. நிறையா இடங்களில் வந்து மீனவர்கள் தான் போய் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிறையா வந்து மீடியாக்கள் எதுலேயுமே அதிகபட்சம் இந்த மீனவர்கள் வந்து உதவி செய்கிறது எதையுமே வந்து சொல்லவும் மாட்டேங்காங்க, ஸோ தெரியப்படுத்துறதும் கிடையாது. ஒரு சில பேர் தான் இந்த நம்ம யூடியூப் சேனல்கள், மறுபடியும் இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் தான் சில நண்பர்கள் வந்து பதிவிட்டு வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்த கடந்து வந்ததுக்கப்புறம் அந்த காரில் வந்து இருந்த நபர்களை பற்றி விசாரித்தோம். அதில் வந்து என்னென்னா, அதில் வந்து வந்தவங்க சிக்கி தவிச்சிருக்காங்க. அதில் வந்து சில நண்பர்கள் போய் அவங்கள மீட்டு எடுத்து கொண்டு வந்துருந்துருக்காங்க. இன்னுமே வந்து இந்த மீட்பு குழுவுக்காக போன நண்பர்கள் எல்லா மீனவ நண்பர்கள் எல்லாருமே வந்து அங்கே தான் இருந்து மீட்பு குழு மீ எல்லாரையும் மீட்பு செய்கிறதுக்காக அங்கே தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே இதை பற்றின பதிவுகளை வந்து தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணுவோம். இதை பார்க்குற நண்பர்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இவன் எந்த அளவுக்கு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறது எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிறட்டு. ஒவ்வொரு இடங்களையும், அதாவது குறிப்பாக தென் மாவட்டங்களில் உள்ள பாலங்கள் அனைத்திலுமே இப்படி தான் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏ எத்தனை பேசுகிட்டு?